நேரில் வாங்க, நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. பூச்சி மருந்து, உரம், யூரியா, பொட்டாசு எல்லாமே இருக்குது. சரி, ஏய் மூட்டை அடிக்குது, பார்த்துக்கிட்டு போடா. ஆ வாங்க, நேரில் வாங்க, நான் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வாங்க, எடுத்துக்கலாம். ஆ வைக்கிறேன், வாங்க. வரேன் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம்.
சக்தி சக்தி நில்லுடி, எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிடுறது, நிற்காம போயிட்டே இருக்க. இங்கே பாரண்டி, எங்கள் அம்மா புதுசாக பொம்மை வாங்கி கொடுத்துருக்கு.
வாவ், சூப்பராக இருக்கு. எவ்வளோடி?
நூறுரூபாடி.
நூறுரூவாவா?
எங்கள் அப்பா அம்மா எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்கடி. ஏன்டி உனக்கு அம்மாலாம் இல்லையா?
இல்லடி, எங்கள் அப்பா அம்மா பிரிஞ்சிட்டாங்க.
ஏ சாரிடி, நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்காதடி. இந்தா அந்த பொம்மையை நீனும் வச்சுக்கோ.
இல்லடி, இந்த பொம்மை வேணாம். எங்கள் அப்பா கிட்ட கேட்டு நான் புதுசாக வாங்கிக்கிறேன்.
அன்பின் நிழல் வீசுதே, இன்பம் விளையாடுதே, பாறைக்குள்ளும் பாசம் இழையோடுதே, வெயில் வரம் தூறுதே, காடே நிறம் மாறுதே, மேடை இன்றி உண்மை அரங்கேறுதே, சொர்க்கம் இதுதானம்மா மேலே கிடையாதம்மா, சொற்கள் கொண்டு சொன்னாலும் புரியாதம்மா. சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா, அலை அலையாக ஆனந்தம் தாளமும் போட பூங்குயிலாட்டத்தை பாரு கண்ணம்மா.
ஏன்டி உனக்கு அம்மாலாம் இல்லையா?
எனக்கு அப்பா அம்மா இருந்தும் நான் அனாதையாக தான் இருக்கல.
சார் ரோடெல்லாம் இறக்கியாச்சு சார். இந்தாங்க சார் நோட்டு. சார் வரேங்க சார்.
ராஜா உட்காரு, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். ராஜா, டெய்லி காலைல வர, நைட்டு தான் போகிற. உனக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, தெரியுமா தெரியாதா?
சார் எனக்கும் பொண்ணு கொடுக்கணும்னு ஆசை தான் சார். பெத்த பொண்ணு கூட பார்க்காத என் பொண்டாட்டி என்னையும் என் பிள்ளையும் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவள் தூக்கி போட்டு போனதுக்கப்புறம் இது வரைக்கும் என் பொண்ணு என்கிட்ட அம்மா எங்கன்னு கேட்டதே இல்லை. நானும் என் பொண்ணுக்கிட்ட இது வரையும் அவளை பற்றி சொன்னதும் இல்லை. அவள் என் பொண்டாட்டியும் இல்லை, என் பிள்ளைக்கு அவள் அம்மாவும் இல்லை. அவளுக்கு அம்மா இல்லாத குறைய நான் எப்பயுமே கொடுத்துடக்கூடாது. நான் ஏன் இந்த அளவுக்கு ஓடுறேன்னா என் பிள்ளைய நல்ல இடத்துல கிடைக்கணும் தான் சார். அதான் என்னுடைய ஆசை, என் கனவு, லட்சியம் அதான் சார். வரேன் சார்.
அடுத்த வாரம் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் எங்கள் அப்பா வருவார், சத்யஸ்ரீ அப்பா வருவார், கவஸ்கர் அப்பா வருவார், ரக்ஷன் அப்பா வருவார். ஆனால் சத்தி அப்பா மட்டும் வரவே மாட்டார்.
டைம் ஆயிடுச்சு, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கீழே போங்க, உங்கள் பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க.
Bye miss.
சத்து சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன்ப்பா.
சரிம்மா, தூங்குமா. ஏம்மா தூங்கலையா?
தூக்கம் போயிடுச்சுப்பா.
கொஞ்சமாக சாப்பிடுமா.
வயிறு ஃபுல்லாக இருக்குப்பா.
சரிடா.
அப்பா, நான் ஒன்று கேட்கட்டா?
ம் சொல்லுடா.
என் ஃப்ரெண்டு மாலினி இருக்கால, அவங்களோட அம்மா நேற்றுக்கு ஒரு கரடி பொம்மை வாங்கி கொடுத்துச்சுப்பா. அது செம்மையாக இருந்துச்சு. அதனால்
அதனால்
எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தால் தரியா?
எதுக்கும்மா பொம்மை? அதெல்லாம் வேணாம்மா.
ஒரு ஐம்பது ரூபா மட்டும் தாப்பா.
ஒரு டைம் சொன்னால் புரியாதா? போய் படு.
ஐ ஐம்பது ரூபா.
அப்பா, நான் இன்னொன்று கேட்கட்டா?
ஆ கேளுடா.
அப்பா, உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா சம்பளம்?
அதெல்லாம் எதுக்குடா உனக்கு?
சும்மாக்கி சொல்லுப்பா.
என்ன ஒரு நாளைக்கு அறநூறுவா கிடைக்கும்.
ஆறுநூறுவாவா? அப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு?
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு நூறுரூவா கிடைக்கும்.
நூறுரூவாவா? இருங்க வரேன்,
ஏம்மா ஏந்திரிக்கிற? எங்கே போகிற?
ஒரு நிமிஷம் இருங்கப்பா வரேன். அப்பா, நீங்கள் அப்பப்போ கொடுக்குற காசுலாம் நான் சேர்த்து வைப்பேன்ப்பா. இல்லை ஒரு நூறுரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு எனக்கு ஸ்கூல் லீவ். இதை வச்சுக்கிட்டு என் கூட நாளைக்கு ஃபுல்லாக இருக்கீங்களா? எனக்கு உங்கள் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா.